ஹைவே ரோட்டில் வேகமாக சென்று கொண்டிருக்கும் லைலன் லாரியின் ஆரன் போல் குரல் வளம், கீச்சு சத்தத்தில் அவர் பேசும் வசனங்கள் சினிமாவில் comedy காட்சிகளில் புதுமையை ஏற்படுத்தியது. கோயமுத்தூர் வட்டார வழக்கு மொழியில் பேசி comedy செய்த முதல் நடிகை. இதுவும் ரசிகர்களை ரசிக்க வைத்தது. கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் செந்தில் கவுண்டமணிக்கு நிகராக இவர் கலக்கிய அதிரடி comedy காட்சிகள் இன்றும் ரசிகர்களை சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று வடிவேலுவை பல திரைப்படங்களில் ரவுண்டு கட்டி அடிக்கும் comedy காட்சிகளும் இன்றும் ரசிகர்களிடம் பாராட்டுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் அதிரடி comedy காட்சியில் நடித்துக் கொண்டிருப்பவர் ஆம்பள நாகேஷ் என்று கூட சொல்லலாம். நடிகை கோவை சரளா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி கோயமுத்தூரில் பிறந்தார்.